Hi, welcome to Neelamalai Property and Builders. இன்றைக்கி நாங்கள் கொடுக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, வீரபாண்டியிலேருந்து ஒரு சிக்ஸ் கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் இருக்குது. ஒரு நல்ல டீக் ஃபார்ம் லேண்ட் ஏரியா. எல்லா சைட்டுமே வந்து பதினோரு சென்ட், பன்னெண்டு சென்ட் அந்த மாதிரி பிரிச்சிருக்காங்க. சைட்டுக்கு வரக்கூடிய ரோடு வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி ஃபீட், ஃபார்ட்டி ஃபீட்ஸ் அந்த மாதிரி ரேஷியோவில் பிரித்து கொடுத்துருக்காங்க. இதில் என்ன ஒரு பியூட்டின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சென்ட்டே வந்து ரெண்டு லட்ச ரூபா தான் வருது. நல்ல வைடான ரோடு பாருங்கள். இந்த அடிக்கும் தலைக்கும் நல்லா லென்த்தாக கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தாலே வெளியே போகிறதுக்கு மனசு இருக்காது. அந்த அளவுக்கு ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி. ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னால் இங்கே வந்து சென்ட்டோட காஸ்ட்டே வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தஞ்சாயிரரூபா, எண்பதாயிரரூபா, தொண்ணூறுரூபா, ஒரு லட்சம் இந்த மாதிரி தான் இருந்தது. ஆனால் ஒரு மூணு வருஷம் நாலு வருஷத்துக்கு அப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா சென்ட்டோட காஸ்ட் வந்து two lakhs, two point five lakhs அந்த மாதிரி நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் கொடுக்குற மாதிரி வந்திருக்குது. அதனால் நீங்கள் ஒரு பதினோரு சென்ட்டுக்கு ரெண்டு லட்ச ரூபான்னு போட்டிங்கனாலும் இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா தான் வரும். இதே த்ரீ இயர்ஸ் கழிச்சதுக்கப்புறம் இது கண்டிப்பாக ட்ரிபிள் டைம் ஆச்சுனாக்கா ஒரு சிக்ஸ்டி லேக்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரிட்டர்ன்ஸ் இருக்கும். வாங்க, கால் பண்ணுங்கள், சைட் விசிட் பாருங்கள். அதுவும் ரீசேல்ஸ் தான் இருக்குது, ரீசேல் சைட்ஸ் தான் இருக்குது எல்லாமே. ஃபஸ்ட்டு சேல்ஸ் எல்லாமே முடிஞ்சது, ரீசேல் ப்ராப்பர்ட்டி தான் வந்திருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா நல்ல ரிட்டர்ன்ஸ் இருக்குது. Thank you. பாருங்கள், நல்லா ஒரு பசுமையாக இருக்குது பாருங்கள் ஏரியாவே. See good, thank you.